அதெல்லாம் சரி பேக் எல்லாம் எடுத்து வந்தீல எங்க ப்ரோ ஆட்டோக்குல ப்ரோ ஆட்டா எங்க ப்ரோ ஐ ப்ரோ ஆட்டோ ப்ரோ நான் கடலுக்கு போற ஆட்டவா என்ன பிரச்சனை ஐ போகணும் ப்ரோ வரீங்களா போய் ஏறும் ஆட்டோ ஓகே என்னடா யோசிக்கிட்டு நான் ஏற சொல்லிட்டு என்ன ப்ரோ ரொம்ப தான் யோசிச்சுட்டு போல ஆ ரொம்ப தான் யோசிச்சுட்டு போல போ வாங்கல இல்ல ப்ரோ எங்க போவேண்ணா எங்க தான் போற என்ன பன்னெண்டு வேலைங்களா ப்ரோ லைஃப் எல்லாம் ஓடிட்டே இருக்குது எங்கால போகுது என்ன வருது வாழ்க்கையே வெறுத்து போச்சு ப்ரோ சம்பாதிக்கிற ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ஒரு நாளைக்கு மூவாயிரம் போன வாழ்ற இந்த காலம் ரொம்ப என்னதான் என்ன செய்யு என்ன வேலை செய்யுற போன ஆயிரம் இரண்டாயிரம் சம்பளம் மூவாயிரம் சம்பளம் என்னது காணும் ப்ரோத்துல வாழ்ற வாழ்க்கைய வாழ்றா இல்ல சாகுறான் புரோ அவ்வளோ கஷ்டம் அந்த காசு இந்த காசு காலால நடந்து போனா பாட்டாக்கு இரண்டாயிரம் போகுது ப்ரோ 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 இங்க ப்ரோ நில்லுங்க ப்ரோ என்ன போறீங்க போங்க ப்ரோ யாரும் மாறுதல் சில தேவையில்ல ப்ரோ என்ன கைமாயிட்டு ப்ரோ கைமா பாருங்க வாங்க ஹயர் போ ஹயர் போ நான் எதுக்கு ப்ரோ அப்ப நீங்க ஹயர் ஆட்டோக்காரர் இல்லையா ஆட்டோக்காரர் எடுப்பாங்க ப்ரோ ஆட்டோவை நான் எதுக்கு ப்ரோ அப்போ நீங்க டிரைவர் இல்லையா ப்ரோ நான் சும்மா காத்து வாங்க வந்தேன் ப்ரோ நான் டிரைவரா பைக் எடுக்க வழி இல்லாம நீங்க என்ன ப்ரோ ஆட்டோ டிரைவரா நீங்க போங்க ப்ரோ அதெல்லாம் சரி பேத்து சாக்கெல்லாம் எடுத்து வந்தீங்க எங்க ப்ரோ ஆட்டோ ப்ரோ ஆட்டோ எங்க ப்ரோ